பாவையின் ரகசியம் அத்தியாயம் பன்னெண்டு. நாட்கள் கடக்க டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியும் ரேஷ்மியை தன் தோழியாக்கி கொண்டாள் அஞ்சனா. இப்போது புதிதாக ஸ்கூட்டி ஒன்றை வாங்கியிருக்க தினமும் அதில்தான் வரப்போகுமென்று இருந்தாள். அன்றொரு நாள் ஓய்வு நேரத்தில் ரேஷ்மியின் இருக்கைக்கு வந்தவளோ, ஹாய் என்க. ஹாய் அஞ்சனா, என்ன இந்த பக்கம்? சும்மாதான், இந்த வீக்கெண்ட் எங்கேயாவது போகலாமா? டூ டேஸ் தொடர்ந்து லீவ் வருதுல. சாரிப்பா, நான் என்னோட லவ்வர் கூட வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படியா, it's okay, no problem என்றவள் சிறிது நேரம் இருந்து பேசிவிட்டு சென்றாள். ச்சே, அப்படியே எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போய் பேச்சு கொடுக்கலான்னு பார்த்தா போச்சே. புலம்பிக் கொண்டு தன் இருக்கைக்கு வந்தாள். சிறிது நேரம் செல்ல அவளின் அருகே வந்த கைலாஷ், அஞ்சனா உன்னை சார் கூப்பிட்றாரு, புது ப்ராஜெக்ட்கான கோடிங் ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னாரு என்கவே. ஓகே சார் என்றவள் அதனை எடுத்துக்கொண்டு அவரின் அறை நோக்கி சென்றாள். அனுமதி வாங்கி உள்ளே நுழைய, வாங்க அஞ்சனா உட்காருங்க என்க. இவர் என்ன என் பேரை கூட ஞாபகம் வச்சிருக்காரு நினைத்து கொண்டு கையில் இருந்த கோப்பினை கொடுக்க வாங்கி பார்த்தார். பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்கன்னு வேலை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு உங்களோட ப்ரெசன்டேஷன். Thank you sir. எல்லார் கூடவும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பழகுறதா கேள்விப்பட்டேன், நல்ல விஷயம். அதே மாதிரி என் கூடவும் நீங்கள் இருக்கலாம் என்க ஒரு நொடி சந்தேகமாய் கண்டாள். சார் அது என்னால் முடியாது, நீங்கள் என்னோட பாஸ், மற்றவங்க நானும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், அதனால என்னால் ஈஸியாக பழக முடியுது. நானும் இங்கே வேலை தான் பார்க்குறேன், நீங்கள் அப்படி நினச்சிக்கலாம்ல எங்க. அவன் ஏதோ முடிவோடு தான் இருக்கிறான் என்பது புரியவே சரி என்றார். ஹாஸ்டலில் தங்கியிருக்கீங்க தானே? ஆமாம் சார். மேலிடத்துல சொல்லி ஃப்ளாட் எதுவும் அரேஞ்ச் பண்ணட்டா? நோ சார், அதெல்லாம் வேண்டாம், இருக்கிற இடமே எனக்கு நல்லா தான் சார் இருக்குது என்க. ஓகே, நைட் ஷிஃப்ட் உங்களுக்கு கொடுத்தா வேலை பார்க்க முடியுமா? கண்டிப்பாக சார், இதனால என்ன, என்னால் முடியும். ஏகப்பட்ட பேர் எங்களுக்கு மட்டும் நைட் ஷிஃப்ட் தரீங்களேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதனால தான். சரிங்க சார், நான் போகலாமா? போகலாம், இது எல்லாமே சரியாக தான் இருக்குது, டைப் பண்ணிடுங்க என்கவே வாங்கி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். தன் இருப்பிடம் நோக்கி யோசனையோடு நடந்தாள். இவரோட பேச்சு, நடவடிக்கை, பார்க்குற பார்வை எதுவுமே சரியில்லையே. இதோட ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கேன், அப்பவும் இப்படித்தான் பேசுகிறாரே, என்னவா இருக்கும்? நைட் ஷிஃப்டா? அக்காவுக்கும் இப்படி தானே சொன்னாங்க. ஒருவேளை ராத்திரி நேரம் வேலை பார்க்கும்போது கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கலாம்ல. நினைத்து கொண்டே நடந்து வர வழக்கம் போல் முன்னே வந்த நந்தனின் மீது மோதினாள். சரியாக அவனின் நெஞ்சிலே அஞ்சனாவின் முகம் பதிந்து சட்டென மீண்டு பின்வாங்கியது. ஹே பாத்து வர கத்துக்கொண்டு கத்தி கொண்டிருந்தவளின் அதரங்கள் அப்படியே நிமிர்ந்த அஞ்சனாவை பார்த்து நின்றது.
நீதானா? கேஷுவலாக கூற முதல் முறை அப்போதுதான் அந்த அலுவலகத்தில் அவன் ஒருவன் இருக்கிறான் என்பதையே கண்டாள். ஏதோ தன்னை தெரிந்தவன் போல் நீதானா என்கிறானே நினைக்க, ஹாய் அஞ்சனா, நந்தனின் அருகில் இருந்த அவனின் நண்பன் கேசவன் கூறி அவளின் நினைவினை கலைத்தான். தன் நண்பனுக்கு இவளை முன்னவே தெரியுமா? அதிர்ச்சியில் நந்தன் காண, ஹாய் கேசவ், என்ன இந்த வழியா வர்றீங்க? சாதாரணமாக கேட்டாள். கேன்டீன் போறோம் என்றவனோ தன் நண்பனை காண நந்தனின் பார்வையோ இவர்கள் இருவரையும் தான் கண்டது. இவன் என்னோட ஃப்ரெண்ட் நந்தன், நந்தா இவ நெட்வொர்க் டீம் அஞ்சனா என்று இருவரையும் அறிமுகப்படுத்த புன்னகைத்து கொண்டனர். சாரிங்க, ஏதோ யோசனையில இடிச்சிட்டேன். எப்பவுமே நீங்க அதை தானங்க பண்றீங்க என்கவே குழப்பமோடு கண்டாள். எனிவே இதே மாதிரி மற்றவங்க மேல இடிக்காம இருந்தா சரி. இனி நேரா முன்ன தரைய பார்த்து நடங்க, எதையும் யோசிக்காம என்றவனோ அவளை தாண்டி செல்ல கடுகடுவென முகத்தை வைத்து கொண்டு நின்றாள் அஞ்சனா. சாரி அஞ்சனா, அவன் எப்பவுமே அப்படித்தான், அவனுக்கு பொண்ணுங்களை சுத்தமா பிடிக்காது. கொரில்லா குரங்கு மாதிரி இருக்காரு, ஏதோ தெரியாம இடிச்சதுக்கு இப்படி பிஹேவ் பண்றது. இப்படி இறுக்கமா இருக்கிறவங்க கூட இருந்தா நீங்களும் அப்படித்தான் ஆகணும். அது என்னவோ உண்மைதான் அஞ்சனா என்று சலிப்போடு அவனும் கூற இளநகை சிந்தினாள். நடந்து சென்ற நந்தன் திரும்ப, சரி அப்புறம் பார்க்கலாம், கத்த ஆரம்பிச்சிருவான் என்றுவாறு கையசைத்து கொண்டு தோழனின் அருகில் வந்தான். உனக்கு எப்படிடா இவ்வளவு தெரியும்? பார்த்தாலே பைத்தியக்காரி மாதிரி இருக்கா? எங்க இல்லையே, செம்ம ஃபிகரா தானே இருக்கா. இங்கே ஏகப்பட்ட பேர் அவளை சைட் அடிக்கிறாங்க. ஏன் அதுல நானும் ஒருத்தன் என்றதும் திரும்பி நண்பனை கண்டு அக்னி பார்வை வீசினான். வெக்கமா இல்ல? இதுல என்னடா வெக்கம், பாக்குறதுக்கு தானே இவளுக்கு எல்லாம் இருக்காக. அதுக்காக ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சைட் அடிச்சுக்கிட்டு சுத்துவியா என்றவாறு இருவருக்கும் சேர்ந்து இரண்டு காஃபியை வாங்கினார். நான் எங்கடா அவளை ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்? இப்ப கூட உன்கிட்ட அப்படி சொன்னத ஞாபகம் இல்லையே என்க அதன் பின் தான் யோசித்து பார்த்தான். எப்பயோடா நீ பண்றது தப்பு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தப்பா? என்னடா சொல்ற? நான் என்ன உன் லவரையா காதலிச்சேன்? ஃப்ரீயா யாருமே பட்டா போடாத பொண்ணு தானடா. நீங்க சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டியா? உன்னால அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாம. உனக்கு ஏன் இந்த அக்கறை? ஒருவேளை நீயும் ரூட் விடுறியா என்ன என்கவே நிமிர்ந்து பார்த்து புருவங்கள் மேலே எழ முறைத்தான். உன்னை பத்தி தெரிஞ்சு இப்படி கேட்டது தப்புதான், அதுக்காக இப்படி முறைச்சே எரிச்சிடாத. டேய், இந்த வாழ்க்கை திரும்ப கிடைக்காதுடா, என்ஜாய் பண்ணு மச்சான். சும்மா பொண்ணுங்களை பார்த்தாலே விலகி போய் அனுமான் பக்தன் மாதிரி இருக்காத.
எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல. சேர்த்து பில் பே பண்ணிட்டு வா என்றவனும் எழுந்து சென்றான். ராமா ராமா, அஞ்சனா சொன்னது சரிதான். இவனை போய் நட்பாக்குனேன் பாரு, எல்லாம் என்ன சொல்லணும். புலம்பிக் கொண்டே பணத்தினை கட்டிவிட்டு அங்கிருந்து சென்றான். தன் இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருந்த நந்தனின் நினைப்பு முழுவதும் நண்பன் கூறியதில்தான் இருந்தது. அவனையும் அறியாது பார்வையோ முதல் முறையாக நெட்வொர்க் துறை நோக்கி சென்றது. அங்கே அவனோ கணிப்பொறியில் மட்டுமே கண்ணாக இருந்து அதி தீவிரமாக வேலை பார்க்கவே மெல்லிய விரல்கள் காதோர முடியை கோதிக்கொண்டதை கண்டான். சட்டென தலையை சிலுப்பி கொண்டவனோ, அடே நீ என்னடா பண்ற? அன்னைக்கு என்னடானா அவ பேசுறத கேட்க மெல்ல நடந்து வந்த, தெரிஞ்சோ தெரியாமலோ எப்படியோ ஆனா வந்து ஓமலே இடிச்சுக்கிட்டா. நீ என்னடானா சாதாரணமா எடுத்துக்கிட்ட. சரியில்லையடா நந்தா, சரியில்லை. தனக்குத்தானே கூறிக்கொண்டு இருக்கையில் சென்று அமர்ந்தான். அதன் பின் நாட்கள் செல்ல அவன் அவளோ நந்தன் என்ற ஒருவனையே நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் அதற்கு மாறாய் நந்தனின் விழிகள் காரணமின்றி மற்றவர்கள் அறியாது அஞ்சனாவை சுற்றி வந்தது. தான் பார்க்கும் நேரங்கள் பல நேரங்கள் யாராவது ஒருவன் அவளிடம் பேச கண்ணியமாக நடந்து கொள்ளும் அவளின் செயலை கண்டான். இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா என்பார்களே, அப்படித்தான் அஞ்சனா நந்தனாவின் விழிகளுக்கு தென்பட்டாள். செயற்கை அழகே இல்லாத இயற்கை அழகு மட்டுமே கொண்டவளாக இருந்தால், அதைவிட அனைவரிடமும் சிரித்து கிண்டலடித்து சகஜமாக பேசினாலும் நெருக்கமில்லாத தன் பக்கம் ஆண்களை இழுக்க வசீகரிப்பது இப்படி எதுவும் அவளிடம் இல்லை என்பதை அவன் பார்த்த சில நாட்களிலே கண்டு கொண்டான். அதனால்தான் என்னவோ அவளை சுற்றி அனைவரும் வருகிறார்கள் போல். அவளோ அதனை கருத்தில் கொள்ளாத எதை நோக்கியோ பயணிப்பது புரிந்தது. ஹாய் கைஸ், நைட் ஷிஃப்ட் சில ஆட்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஆல்ரெடி வேலை பார்த்தவங்க பகல் ஷிஃப்ட் மாறுறாங்க. யார் நேமெல்லாம் இருக்குன்னு மெயில் வரும், செக் பண்ணிக்கோங்க என்று ஒலிபெருக்கியில் செய்தி வரவே அனைவரும் அதைத்தான் பார்த்தனர். எப்படியும் தனக்கு வேலை மாறத்தான் போகிறது என்பதை முதலிலே அறிந்த அஞ்சனா அதனை பார்க்க நினைத்தது போல் வந்திருந்தது. ரேஷ்மியின் பெயர் அவளின் துறையில் வந்திருக்கிறதா என்று தேட அவள் நினைத்தது போன்றே வந்திருக்கவே இது எதிர்பாராத கடவுள் கொடுத்த உதவியாக நினைத்தாள். மறுநாளிலிருந்து ஒரு சிலர் இரவு நேர பணிக்கு வந்திருக்க முதல் நாளே ரேஷ்மியோடு சேர்ந்து கொண்டாள் அஞ்சனா. ஹாய் ரேஷ்மி. ஹே, சொல்லவே இல்லை, உனக்கும் நைட் ஷிஃப்ட் தானா? ஆமாம், ஒரு மாதத்துக்கு இனிமே இப்படித்தான். அப்புறம் லெவெல்லாம் எப்படி போகுது? காஃபி அருந்து கொண்டே இருவரும் பேச, எனக்கு நைட் ஷிஃப்ட் வச்சதால அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்? அப்போ இதுக்கு முன்னாடி இப்படி ஒர்க் பண்ணியிருக்கியா? அடிக்கடி இப்படி நைட் ஷிஃப்ட் மாறும். நைட் டைம் தான் அவன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான். அந்த நேரம் தான் இங்கே வேலையில் இருந்த என்னால் பேசவே முடியாது. இதனால எங்களுக்கெல்லாம் அடிக்கடி பிரச்சனை வரும்.
புரிஞ்சிக்க முயற்சி பண்ணவை. எங்க சொன்னா கேட்டாதானே, நீ போய் உங்க சார்கிட்ட சொல்லி பகல்ல போட சொல்லுன்னு என்கிட்ட தான் சண்டை போடுவான். கிடைக்கிற கொஞ்ச நேரமும் அவன்கிட்ட பேசிட்டு வரேன் என்கவே விலகி கொண்டாள் அஞ்சனா. புதிதாக வேலைக்கு வந்த இவளுக்கு எங்கே நைட் ஷிஃப்ட் இருக்க போகிறது என்ற நினைப்பில் இருந்த நந்தனுக்கு அன்றைய வேலை முடிந்து கிளம்பும் போதுதான் அவளை கண்டான். இவளுக்கு என்ன நைட் ஷிஃப்ட் போட்டிருக்காங்க? யோசனையோடு ஸ்கூட்டியை எடுப்பவளை காண யாரோ தன்னை பார்ப்பது போல் உணர்ந்தாள். சட்டென திரும்பி சுற்றி காண வேலை முடிந்து அவரவர் பைக்கை எடுத்து கொண்டிருக்க அதில் ஒருவனாய் நந்தனும் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு எடுத்தான். வீட்டுக்கு வந்த நந்தன் குளித்து முடித்து படுக்க போக அவனின் கைபேசி ஓசை எழுப்பியது. கேசவனிடமிருந்து அழைப்பு வரவே, சொல்லுடா மச்சான், ஆஃபீஸ் போயாச்சா? எடுத்ததும் கேட்க, வந்துட்டேன்டா மச்சான், அஞ்சனாவை காணோண்டா என்க சட்டென எழுந்த சிரிப்பை உள்ளுக்குள் அடக்கி கொண்டான். இனிதான் அவளால அவளை காண முடியாதே. ஏனோ மனம் ஒரு குளிர் ஒருவித இதமாய் உணர்வதை அறிந்தான். அதுக்கு நான் என்ன பண்ண? நைட் ஷிஃப்ட் போட்டாங்க போல, ரெண்டு நாளும் ஆளை காணும், நைட் எதுவும் நீ பாத்தியாடா என்க. எனக்கு அதான் வேலை பாரு, ராத்திரி முழுக்க உனக்கு பார்த்து தூங்க போனா இப்படி போனா போனை போட்டு உசுர வாங்குற, வைடா முதல்ல கத்தவே. டே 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 வச்சிடாதடா, என் மச்சான் தானே நீ. ஏன் நான் உன் ஃப்ரெண்டு, ஏதோ உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ண மாதிரி மச்சான்னு சொல்கிறேன். ஏ ஏதோ ஒன்றுடா, எனக்காக இன்னைக்கு அவன் நைட் ஷிஃப்ட் வராளான்னு பாருடா. என்ன உனக்கு அவன் மேலே அவ்வளோ அக்கறை? சைட் அடிக்கிற சரி, அதுக்காக இப்படியாடா? ஏதோ அவளோட பாதுகாப்பு நீ தான் முழு பொறுப்பு மாதிரி கேட்குற. சொன்னாலும் சொல்லாட்டியும் அவன் மேலே எனக்கு எப்பவும் ஒரு நல்ல எண்ணம் இருக்குது. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும், அதனால தான் கேட்டேன். உனக்கு தான் நம்ம சென்னையை பற்றி தெரியும்ல, அவ்வளோ இவ்வளோ பெரிய சிட்டியில் தனியாக இருக்காடா. என்ன சொல்கிற நீ? அவளோட பேரண்ட்ஸ் எங்க? அவள் ஒரு அனாதடா, இப்போ கூட ஹாஸ்டலில் தங்கியிருக்கா. இதை தெரிஞ்சு அவளை மிஸ்பிஹேவ் பண்ண பல பேர் சுற்றிட்டு திரியிறானுங்க என்கவே கேட்டதுமே அந்த பலரின் மீது சினத்தை கக்கினான். அஞ்சனாவிற்கு யாரும் இல்லை என்பதை கேட்ட நந்தனால் அதனை ஜீரணிக்கவே முடியவில்லை. உண்மையாடா சொல்ற? ஆமாடா, ஒரு தடவை அவளை பற்றி அவளோட ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது கேட்டேன். இப்போ வேற ரெண்டு நாள் ஆஃபீஸ் வரலையா, அதுவும் எதுவும் பிரச்சனையா இருக்குமோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு அவளை மாதிரியே நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுடா என்கவே சரியென கூறி கைபேசியை வைத்தான். அதன் பின் எங்கே நந்தனால் நிம்மதியாக தூங்க முடியும்? இரவு அவளை மீண்டும் காணும் நேரத்திற்காக அப்போதே காத்திருக்க ஆரம்பித்தான். ஏனோ அவனின் மனம் அவளுக்கு துணையாக இரு என்றே கூற நித்திரையை தொலைத்தான். நந்தனின் மனதில் தோன்றும் இந்த எண்ணங்கள் எல்லாம் என்ன என்பதை அவனால் முழுதாக கண்டறிய முடியவில்லை. நன்றி.